வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஆசான் அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்களது உலக சமாதான கவிதைகள் பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று கவி எண் நூற்றி தொண்ணூற்றி இரண்டு, விஞ்ஞானத்தால் விளைந்த பயன். ஆறறிவின் ஆரம்ப நிலையில் நின்று அனுபவித்தாய், அனுபவத்தின் பயன் உணர்ந்தாய். பேரறிவை பெற வேண்டிப் பெருத்த வேகம் பெரிதென்ற விஞ்ஞானத் துறையிலிட்டாய். யாரறிந்த ஒன்றும் இதில் ஞான கர்ம இந்திரியங்கட்கு உபகருவியாச்சு. ஊரறிந்தாய், உலகறிந்தாய், உன்னை யாரென்று ஒன்று மட்டும் அறியவில்லை விஞ்ஞானத்தால். அறிவினுடைய வளர்ச்சி ஓர் அறிவு துவங்கி ஆறு அறிவு வரை வந்த வேகத்தில் ஆறாவது அறிவில் அறிவு பூரணம் அடைந்து நிற்கிறது. அந்த ஆறாவது அறிவினுடைய வேகத்தை விஞ்ஞானிகளே நீங்கள் புலனின்பங்களை அதிகப்படுத்துகின்ற எல்லையில் மட்டுமே பயன்படுத்துகின்றீர்கள். அது மட்டுமல்ல, உங்களுடைய விஞ்ஞான அறிவை கொண்டு மனிதர்களது கர்மேந்திரியங்கள் மற்றும் ஞானேந்திரியங்களது சக்தியை அதிகரிக்கும் துணை கருவிகள் பலவற்றை செய்துவிட்டீர்கள். உதாரணமாக, இப்பொழுது மனிதர்களுக்கு கண் பார்வை வயது காரணமாக மங்குகிறது, அல்லது சிறு வயதிலேயே சிறு சிலருக்கு கண் பார்வை குறைபாடு இருக்கிறது என்றால் விஞ்ஞானிகள் கண்ணாடி கண்டுபிடிச்சு கொடுத்துட்டாங்க. காது கேட்பதில் சிரமம் என்றால் ஹியரிங் எய்டு வந்துருச்சு. இப்படி விஞ்ஞானிகள் மனிதர்களது இந்த புலன் கருவிகளுக்கு துணை கருவிகளை செய்வதில் வெற்றி அடைந்து விட்டார்கள். அதுவும் தேவைதான் ஓரளவில், மறுப்பதற்கு இல்லை என்ற பொழுதும் உங்கள் அறிவு இயற்கை ரகசியங்களை உணர்ந்து கொள்வதிலும் அந்த இயற்கையிலிருந்து ஒரு சில பொருட்களை கண்டுபிடித்து கொடுப்பதிலும் நுண்மை நிலை அடைந்து கொண்டே வந்திருக்கிறது. இந்த அறிவின் நுண்மையை பயன்படுத்தி நீங்கள் யார் என்று அறிந்து கொள்வது உங்களுக்கு மிக சுலபம். ஏனெனில் இந்த இயற்கை ரகசியத்தை நுணுகி ஆராய்ந்திருக்கிறீர்கள். இந்த ஆராய்ச்சியை செய்கின்ற நான் யார், என் அறிவு எது என்ற ஒன்றை மட்டும் நீங்கள் அறிய தவறிவிட்டீர்கள். அந்த ஒன்றை அறிந்து கொள்வதில் உங்கள் ஆராய்ச்சியை திருப்புகிற பொழுது அதனால் உங்களுக்கும் நன்மை, மனிதகுலத்திற்கும் நன்மை. இந்த வேலை உங்களுக்கு மிக மிக எளிது. ஏனெனில் ஏற்கனவே ஆராய்ச்சியின் காரணமாக உங்கள் அறிவு நுண்மை அடைந்திருக்கின்ற காரணத்தால். அருட்தந்தை அவர்களுக்கு விஞ்ஞானிகளிடம் எப்பொழுதுமே மிகுந்த நம்பிக்கை. ஒரு சின்ன திருப்பம் அவர்கள் அறிவில் ஏற்பட்டுவிட்டால் அது மனிதகுலத்திற்கு மாபெரும் நன்மையை பயக்கும் என்பது அவரது தீர்க்கமான முடிவு. அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.